வெங்கட் பிரபுவோட டிரெக்ஷன்ல விஜய் ஹீரோவா நடிச்சிருக்க கோட் படத்தினுடைய அட்டகாசமான ட்ரைலர் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா மீனாட்சி சௌத்ரி நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்னேகா, லைலா, மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, நிதின், சத்யா, அஜ்மல், பிரேம்ஜி, வைபவ், பார்வதி நாயர், யோகி பாபு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. அதுவும் ஆக்டர் விஜய் இதுல 2 பாட்டு பாடியிருக்காராம். அதுல ஃபர்ஸ்ட் பாட்டு விசில் போடு அப்படின்ற பாட்டு போன ஏப்ரல் மாசம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு ரொம்ப வரவேற்பு கிடைக்கல அப்படின்னாலும் சின்ன சின்ன கண்கள் அப்படின்ற அடுத்த பாடலை ரிலீஸ் பண்ணாங்க. இது வேற அளவுக்கு ஹிட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வரவேற்பையே வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, படத்தினுடைய ட்ரெய்லர் ஸ்டார்ட் ஆகும் போதே அண்ணா வராரு வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுல விஜய்க்கு காந்தி அப்படின்ற ஒரு பேர் வச்சிருக்காங்க. படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் காட்சிகளா இருக்குமோ அப்படின்ற மாதிரியே தெரியுது. ஏன்னா 2.51 நிமிஷம் இந்த ஒரு ட்ரெய்லர் வந்தாலும் அதுல 2 நிமிஷத்துக்கு நிறைய ஆக்ஷன் காட்சிகளே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பார்க்க வைக்குது. அது மட்டும் இல்லாம சாகச காட்சிகள், ஆக்ஷன் எல்லாமே இந்த ஒரு ட்ரெய்லர்ல வந்து வந்து போகுது. தொடக்கத்துல வர கிராபிக்ஸ், விஜயோட இளம் வயது தோற்றம் இந்த படத்துக்கு ஒட்டலையோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா மேக்சிமம் இந்த படத்துல ஆக்ஷன் காட்சிகள் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு ட்ரைலர் நம்மள பார்க்க வைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பிகில் படத்துல விஜய் வந்துட்டு அப்பா அப்படின்னு கத்துவாருல, அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் கத்துறாரு. ஒருவேளை அதே மாதிரி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இதுல ஆக்ஷன், காதல், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னையில குண்டு வெடிக்க போகுது அப்படின்னு முன்னாடி பார்த்து பல படங்கள்ல இருக்கிற மாதிரியே தான் இந்த படங்கள்லயும் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மள தோண வைக்குது. அதுலயும் லைலா வந்துட்டு இந்த படத்துல டாக்டரா நடிச்சிருக்காங்க. அண்ட் ஸ்னேகா ஒரு டைம் பிரெக்னண்டா இருக்கும்போது செக்கப்க்கு போயிருக்காங்க. அப்போ ஸ்னேகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு குழந்தைய பத்தி பயம் இல்ல, காந்திய பத்தி தான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாமே இதுல கொஞ்சம் புதுசா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மோகன் இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. அது இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லல. அதுவும் காந்தி வேஷம் போட்டு பாத்திருப்ப முதல் தடவை காந்தியே வேஷம் போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு டைலாக்லாம் வந்து போகுது. அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தா யுவன் பண்ணிருக்காருல, அது நல்லா இருக்கு அப்படின்னே நம்மள சொல்ல வைக்குது. அது மட்டும் இல்லாம விஜய் இனிமே சத்தியமா குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்ற டைலாக்லாம் இந்த ட்ரைலர்ல இடம் பெற்றிருக்கு. நீங்க இந்த ட்ரைலர் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.